உன்னை பாட பாட இருக்குது சிவலிங்கமே.
ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா கோலாகலம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. நான்கு கால பூஜை, செண்டா மேளம், இன்னிசை பக்தி கச்சேரி, விடிய விடிய பக்தர்களுக்கு உணவு என பிரம்மாண்டமாக மகா சிவராத்திரி விழா நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் உள்ளது. ஸ்ரீ பத்திரகாளியம்மன் மக்களின் காவல் தெய்வமாகவும் நினைத்த காரியம் நிறைவேறி வருவதால் கோவிலுக்கு பெண் பக்தர்கள் வருகை அதிகரித்து வருகின்றது. ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி விழா நேற்று எட்டாம் தேதி மாலை நான்கு மணியளவில் கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இதைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணியளவில் முதல் கால பூஜையும், முக்கு பந்தல்களில் பொங்கலிடும் பூஜையும், அம்மன் பல்லக்கில் மேலதாளத்துடன் பவனி வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இரவு எட்டு மணியளவில் கலந்தை ஜெயராமனின் பக்தி இன்னிசை கச்சேரி தொடங்கியது. இரவு ஒன்பது மணியளவில் இரண்டாம் கால பூஜை நடைபெற்றது. நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் பெண் பக்தர்களின் கூட்டம் அலை மோதியது. மூன்றாவது கால பூஜையும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்கார பூஜையும் நடைபெற்றது. மகா சிவராத்திரி பூஜையின் முக்கிய நிகழ்வாக இன்று ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று மணியளவில் மிருத்யுஞ்சய ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஐம்பத்தி நாலு கலசாபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு சங்கு அபிஷேகத்துடன் நான்காவது கால பூஜை நடைபெற்றது. ஒவ்வொரு கால பூஜை முடிந்ததும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழா கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.